தொடக்கத்தில் கடவுள் அனைத்தையும் புதியதாய் படைத்தார். அங்கே ஏதேன் என்னும் தோட்டத்தை கடவுள் உருவாக்கினார். அதில் பலவிதமான மனம் தரும் மலர்களையும் செடிகளையும் பழ மரங்களையும் பல வகையான பறவைகளையும் விலங்குகளையும் படைத்தார். அதன் பிறகு ஆதாம் ஏவாள் என்று முதல் மனிதர்களை படைத்தார். அவர்கள் அந்த தோட்டத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். பறவைகளுடன் பாடினார்கள், விலங்குகளுடன் பேசினார்கள், மரத்தின் நிழலில் தங்கி ஓய்வெடுத்தார்கள், மரத்தின் கனிகளை உண்டார்கள். அந்த தோட்டத்தில் நடுவில் நன்மை தீமையை அறியக்கூடிய ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என கடவுள் அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆனால் பாம்பு தன் தந்திரத்தால் பெண்ணின் ஆர்வத்தை தூண்டி ஏமாற்றியது. எவ்வாறெனில், இப்பழத்தை உண்டால் நீங்கள் கடவுள் போல ஆவீர்கள், நன்மை தீமையை அறிந்து கொள்வீர்கள். பெண்ணிற்கு அந்த பழம் அழகானதாகவும் சுவையாகவும் இருக்கும் என்று எண்ணி அதை உண்டாள். ஆதாமுக்கும் அவள் கொடுத்தாள். அவனும் உண்டான். அவர்கள் அதை உண்டதும் அவர்களின் கண்கள் திறந்தன. அவர்களுக்கு மாற்றம் தெரிந்தன. கடவுளின் கட்டளையை மீறியதை புரிந்து கொண்டனர். அப்போது பயமும் அவமானமும் அவர்களது உள்ளத்தில் குடிகொண்டது. கடவுள் அவர்களின் கீழ்ப்படியாமையை கண்டு சினம் கொண்டு ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கதவை மூடிவிட்டார். முதன் முறையாக அவர்கள் வாழ்வின் துன்பத்தை உணர்ந்தார்கள். இந்த உலகம் அவர்களுக்கு ஏற்றதாக இல்லை. எனவே வாழ கற்றுக்கொள்கின்றனர். எவ்வாறு உணவு தயாரிப்பது, வீடு கட்டுவது என்பதை கற்றுக்கொண்டார்கள். வாழவும் கற்றுக்கொண்டனர். அவர்கள் வாழ்க்கையின் துன்பத்தை உணர்ந்தனர். அவர்கள் வாழ்வின் மகிழ்ச்சியும் துக்கமும் வெற்றியும் தோல்வியும் பிறப்பும் இறப்பும் வந்தது. குழந்தைகளையும் அன்பாய் வளர்த்தனர். உலகம் முழுவதும் பரவினர். இதன் மூலம் அவர்களின் சக்தியை உணர்ந்தனர். பிரச்சனைகளை எதிர்கொண்டனர். அறிவு தெரிந்தனர். அவர்கள் வாழ கற்றுக்கொண்டனர். அன்பு செய்ய கற்றுக்கொண்டனர். அவர்கள் வாழ்க்கை செழித்தது. அவர்கள் குழந்தைகளுக்கு கதை வழியாக நல்லதை தெரிந்தெடுக்க சொல்லிக் கொடுத்தனர். வாழ்வில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வழிகாட்டினார். அன்பு குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிந்தது சொல்லலாமா? அதாவது